வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களை வந்து கேப்டனோட மகனான விஜய பிரபாகரன் அவர்கள் இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்காரு. சந்தித்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து கேப்டனோட சிலையை வந்து திருவுருவ சிலையை வந்து பரிசாகவும் கொடுத்துருக்காரு. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நாளைக்கு கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி, கேப்டன் எனும் மா மனிதனின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்காக தான் வந்து இன்வைட் பண்ண வந்திருக்காரு. ஏன்னா அவங்க வந்து தேமுதிக சார்பில் வந்து பிரத்யேகமாக ஒரு பேரணி நடத்துகிறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் வந்து பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் வந்து கலந்து கொள்ளலாம், எந்த கட்சிக்குமே வந்து தடை கிடையாது. ஸோ யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக தான் வந்து கேப்டன் மகனான விஜய பிரபாகரன் வந்து தளபதியை வந்து பர்சனலாக வந்து மீட் பண்ணி இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பேரணியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து தளபதி விஜய் வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா தளபதி வந்து மொத மொத வந்து ஆரம்பித்தது இப்போ தன்னோட திரைப்பட திரையுலக பயணத்தை வந்து ஆரம்பித்தது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூட தான். அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு பின்னரும் வந்து கோட் படத்தில் வந்து தன்னோட ட்ரிபியூட் பண்ணி காமிச்சிருப்பாரு. ஸோ தளபதி அவர்களே வந்து விஜயகாந்த் மாதிரி நடிக்கிற மாதிரியும் பேசுகிற மாதிரியுங்கிற பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து மீட் பண்ணி பெர்மிஷன் வாங்கி எல்லாமே பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேரணிக்கு வந்து இன்வைட் பண்ண தளபதி விஜயை வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் தேமுதிகவுக்கும் கூட்டணி இருக்குமா அப்படிங்கிற மாதிரியும் பேச்சு வந்து அரசியல் புரசலாக போயிட்டுருக்கு. ஸோ ஏன்னா இது வரைக்கும் வந்து எந்த ஒரு கருத்தோ எதிர்த்தோ வந்து எதுவுமே தெரிவிக்கல தே தேமுதிக சைடில் இருந்தும். ஸோ தளபதியோட வருகையை வந்து மற்ற கட்சிகள் வந்து தே எதிர்த்தாலுமே தேமுதிகவும் பாமகவும் சரி எந்த வேறு எதிர்ப்புமே தெரிவிக்கலை. ஸோ மோ மோஸ்ட் ஆர்லஸ் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. ஸோ கம்ப்ளீட்டாக தெரில, எந்த விஷயமே வந்து கம்ப்ளீட்டாக அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். பட் ஆனால் இந்த இது வந்து அரசியல் வட்டாரத்தில் வந்து பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியோட வருகை நாளைக்கு இருக்கும்போது மோஸ்ட்டாக வந்து இது வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டணி குறித்த பேச்சு வந்து நிறையவே அடிபட ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே எதிர்கால நிகழ்வு, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ தளபதி நாளைக்கு வந்தார் அப்படின்னா சரவடியாக இருக்கும். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.